Hi guys, ஆன்லைனில் ரிமோட்டாக Sri Lanka வில் இருந்து நீங்கள் தமிழ் ஸ்பீக்கராக இருந்தால் ஒரு ரிமோட் ஜாப்ஸ் ஒன்று இருக்குது. என்ன ஜாப்னு ஒரு சொன்னால், நீங்கள் ஒரு ஆடியோ ஒன்று தருவாங்க. அந்த ஆடியோ வந்து நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுக்கு தமிழ் நேட்டிவ் ஸ்பீக்கர் அண்ட் Sri Lanka வில் லிவ் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும். அதே மாதிரி தமிழ் ஆடியோவை லேர்ன் பண்ணிட்டு அதில் இருக்கிறத வந்து நீங்கள் தமிழில் டிரான்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கணும். Okay, Tamil speakers based on Sri Lanka to join large scale transcription project supporting the development of voice recognition technologies. This is your chance to contribute innovating A I solution while working remotely, flexible schedule. இதில் என்ன நோட்டு சொன்னால், நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஆடியோ ஒன்று தருவாங்க. அதை லிசன் பண்ணிவிட்டு ஆடியோவாக தான் இருக்கும், ஆடியோ ரெக்கார்டிங்ஸ். அதை வந்து நீங்கள் வெலிட் செக்மெண்ட் இன்டு ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து அவங்களுக்கு நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். Helping enhance in the accuracy of language based A I system. உங்களுக்கு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு ஒரு சொன்னால், இதில் வந்து ten to fifteen minute each audios இருக்கும், டீட்டெயில்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் பேசுகிற மாதிரி உங்களோட பேச்சு வழக்கில் இருக்கும், அதை நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கணுமா, எக்குரேட்டாக இருக்கணுமா. அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் டீமாக வந்தும் செய்யலாம். நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டை இது பண்ணால் இன்னும் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் தமிழில் பேசக்கூடிய ஸ்ரீலங்கா ஆளாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ராங் கமாண்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் டிரான்ஸ்கிரிப்ஷனாக இருக்கணும். ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு அது எக்ஸ்ட்ரா ப்ளஸ் தானே. அதே மாதிரி reliable and detail orient and committed to deadline. So project duration May nine to July fifteen. இந்த இதுக்கு இந்த டேஸ்க்குள்ளே இது பண்ணும். டெய்லி வந்து த்ரீ ஹவர்ஸுக்கும் உங்களுக்கு இது பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு ஹவருக்கு தேர்ட்டி டாலர் பே பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ளை this ஜாப்ங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சிவியை சப்மிட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபுல் டீட்டெயில், லிங்க்டின் கட்டாயம் ஃபேஸ்புக் யூஆர்எல்ஸ் இருக்கணும். லிங்க்டின் எல்லாருமே லிங்க்டின் அக்கௌண்ட் வச்சுக்கொள்ளுங்களா. ஓகே, அதுக்கப்புறம் இதை டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணால் இது நீங்கள் நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சனை நீங்கள் தாராளமாக இதில் இது பண்ணலாம். ஸோ தேவையானாக்கள் இந்த வெப்சைட் சம்மந்தமான டீட்டெயில் தேவையானாக்கள் என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு கொமெண்டில் வந்து க்ரௌடுன்னு டைப் பண்ணுங்கள். நான் இதில் வெப்சைட் டீட்டெயிலை உங்களுக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுறேன். Okay, thank you.